Hello, I'm Doctor Paulus Prakash. நாம் வாழும் இந்த எர்த் பூமி, அதில் இஇ என்று ஆரம்பிக்கும் அந்த ஆங்கில வார்த்தை, அதில் இன்று என்டர்டைன்மெண்ட், அதாவது உல்லாச பயணம், சுற்றுலா பயணம், அதை பற்றி சந்தோஷமாக பார்த்து மகிழ்வோம். ஒரு குழந்தை பிறந்த பின் அந்த குழந்தை பர்த்டே செலிப்ரேஷன், அதற்கே அவரது சொக்காரர்கள் வெளிநாட்டில் இருந்து வந்து அதை உல்லாசமாக செலிப்ரேட் பண்ணுகிறார்கள். பக்கத்து ஸ்டேட் அதில் இருக்கும் ஒரு பெரிய மேஜர் பார்க் வித் என்டர்டைன்மெண்ட், அதில் சிறு குழந்தைகள், டீனேஜ் குழந்தைகள் போய் உல்லாசமாக விளையாடுகிறார்கள். மாலை நேரத்தில் அவ்வாறு செல்கிறார்கள். குழந்தைகள் எந்த நேரமும் படிப்பு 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 என்ற போர்டத்திலிருந்து விடுதலையாகி அங்கு ஒரு ஊஞ்சல், ஒரு walking, some dancing, minimal programs, அதில் they are enjoying. அதற்கு பின்னால் city to city, state to state பல உல்லாச பயணங்கள் இருக்கும் இடங்கள் இருக்கின்றன. நமது தமிழ்நாட்டில் தேக்கடி, குற்றாலம், பாபநாசம், மேலும் பல பல அவ்வாறு இருக்கின்றன. கேரளா சொல்லவே வேண்டாம், பலவிதமான என்டர்டெயின்மெண்ட் ஜோன்ஸ் இருக்கின்றன. That is the picnic spots. அந்த பிக்னிக் ஸ்பாட்ஸுக்கு குடும்பமாக செல்ல வேண்டும், குழந்தைகளோடு செல்ல வேண்டும், சொக்காரர்களோடு செல்ல வேண்டும். மூன்று தலைமுறை சென்று ஒரு tenth anniversary, twentieth anniversary அவ்வாறு செல்லலாம். Sometimes students get together, professors and students அவ்வாறு சென்றாலும் அவர்கள் செவன் ஸ்டார் ஹோட்டல் அதில் என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். Or fiftieth year celebration of the family members of one generation, அவர்கள் அவ்வாறு சென்று அங்கு சந்தோஷமாக அவர்கள் அனுபவிக்கலாம். கோவளம் பீச் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் அந்த அலையை பார்த்தாலே நமது மூளை மூளையில் ஈஃபோரியா வரும், இருதயம் குளிர்ந்து சீராக செயல்படும். அது ஒழுங்காக செயல்படுவதனால் மனிதனின் நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், சதைகள் புத்துணர்ச்சி கிடைக்கும். ஒரு மருத்துவர் எங்களுக்கு எந்த நேரமும் பேஷண்ட், நோய், பணம், பணம், பணம் என்று அலையும் பொழுது, மேலும்.
ஹைடெக் ஆஸ்பத்திரி ஹைடெக் ஆஸ்பத்திரி கார்பரேட் ஆஸ்பத்திரி நடத்தும் மருத்துவர்கள், முக்கியமாக கார்டியாலஜிஸ்ட், ட்ரோமா வார்டு, கைனகாலஜிஸ்ட் அவ்வாறு நடத்துபவர்களுக்கு அவர் போய் பார்க்கணும், இவர் போய் பார்க்கணும். அங்க ஐஎம்சி எம்டிஆருக்கு ஐயோ நாலு ரூம்ல எம்டிஆருக்கு இருபது ரூம்ல நாலு ரூம் எம்டிஆருக்கு ஐயோ பணம் போச்சே, வாடகை கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், இப்படி அவர்களுக்கு அவர்களுக்கு மேலும் சேர் ஆக்டிவிட்டி, நோ எக்ஸசைஸ், அவர்கள் உல்லாச பயணம் போக வேண்டும். அவர்கள் சொந்த காசினால் அவர்கள் annual tour or once in three four years அவ்வாறு சென்று Singapore, Hong Kong, Malaysia, China, Japan, States அவ்வாறு அலைந்தால் அவர்களுக்கு அந்த ஆஸ்பத்திரி ஒர்க்கை தூர வைத்து விட்டு சந்தோஷமாக இருக்கலாம். பின்னால் வந்து தொடர்ந்து வாழலாம். ஆனால் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் என்னிடம் நிறைய பேர் வந்து ஸ்பான்சர்ஷிப் கேட்டார்கள். அதை நான் ஒத்துக்கவில்லை. ஏனென்றால் பின்னால் அவர்களுக்கு நான் அடிமையாக வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். அப்படி இப்படி ஆகலாம். ஆகவே sponsored picnics I never gone until now. But.